ஜவஹர்லால் நேரு அவர்கள் தனது கடிதத்தில் செல்ல மகள் இந்து என்று யாரை குறிப்பிடுகிறார்? இந்திரா காந்தி. நேரு தனது மகள் இந்திரா காந்திக்கு எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை கடிதம் எழுதினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. நேரு தனது மகள் இந்திரா காந்திக்கு தொடர்ந்து மொத்தம் எத்தனை ஆண்டுகள் கடிதம் எழுதினார்? நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள். இந்திரா காந்தி எந்த கல்லூரியில் சேர்ந்தார்? விஸ்வபாரதி கல்லூரி. விஸ்வபாரதி கல்லூரி எந்த இடத்தில் அமைந்துள்ளது? சாந்தி நிகேதன். சாந்தி நிகேதன் என்ற இடம் எந்த மாநிலத்தில் உள்ளது? மேற்கு வங்காளம். இந்திரா காந்தி எந்த பேராசிரியரின் உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை முடிவு செய்தார்? கிருபாலனி. அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையில் இருந்து நேரு தனது மகள் இந்திராவுக்கு கடிதம் எழுதிய நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு. அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? உத்தராஞ்சல் மாநிலம். நேரு படித்த பல்கலைக்கழகம் எது? கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் எந்த நாட்டில் உள்ளது? இங்கிலாந்து. புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பையே உண்டாக்கும். இந்த கூற்று யாருடையது? ஜவஹர்லால் நேரு. பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது. வகுப்பில் அமர்ந்து பாடங்களை கேட்பதை விட அது நல்லது என்று கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. நேரு தன் மகள் இந்திராவுக்கு எந்த சிறையில் இருந்து கடிதங்கள் எழுதினார்? அல்மோரா சிறை. ஜவஹர்லால் நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதை பற்றி அதிகம் கூறுகிறார்? நூல்கள். புத்தகம் வாசிப்பதை கடமையாகவோ கட்டாயப்படுத்தவோ கூடாது என்று கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. சுருக்கமாகவும் வாசிக்க எளிதாகவும் இருக்கும் எந்த நாடகங்கள் நம் ஆர்வத்தை தூண்டும் என்று நேரு கூறுகிறார்? கிரேக்க நாடகங்கள். யாருடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை என்று நேரு கூறுகிறார்? பிளேட்டோ.
படிக்க வேண்டிய நூல் என்று நேரு குறிப்பிடும் நூல் எது? சாகுந்தலம். இந்த நூலின் ஆசிரியர் காளிதாசர். உலகில் மிகச்சிறந்த நூல்களில் ஒன்று என நேரு எந்த நூலை குறிப்பிடுகிறார்? போரும் அமைதியும். போரும் அமைதியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? டால்ஸ்டாய். யாருடைய நூல்கள் வாசிக்க தகுந்தவை என்று நேரு கூறுகிறார்? பெர்னாட் ஷா. ஆயிரம் முகங்களை கொண்டது வாழ்க்கை, அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஆங்கில நாடக ஆசிரியர்கள் யார்? ஷேக்ஸ்பியர், பெர்னாட் ஷா. ஆங்கில கவிஞர் யார்? மில்டன். ஷேக்ஸ்பியர் மற்றும் மில்டன் ஆகியோர் சிறந்த ஆங்கில படைப்பாளிகள் என்று நேரு குறிப்பிடுகிறார். ஆங்கில சிந்தனையாளர், கல்வியாளர் யார்? பெர்ட்ராண்ட் ராசல்ஸ். இவரின் எழுத்து அறிவார்ந்தது என்றும் ஆங்கிலம் அருமையானது என்றும் நேரு குறிப்பிட்டு உள்ளார். ரஷ்ய நாட்டின் எழுத்தாளர் யார்? டால்ஸ்டாய். வடமொழி நாடக ஆசிரியர் யார்? காளிதாசர். கிரேக்க சிந்தனையாளர் யார்? பிளேட்டோ. விஸ்வபாரதியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர் யார்? கிருபாலனி. ஜவஹர்லால் நேரு வாழ்ந்த காலம் எது? பதினான்கு பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. யாருடைய பிறந்த நாள் இந்தியாவில் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது? ஜவஹர்லால் நேரு. எந்த ஆண்டு நேரு அவர்கள் மகாத்மா காந்தியை சந்தித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தனக்கு உலக பிரபலங்கள் பலரும் எழுதிய முன்னூத்தி முப்பது கடிதங்களையும் தான் பிறருக்கு எழுதிய முப்பத்தி எட்டு கடிதங்களையும் அவரே தொகுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு எந்த பெயரில் வெளியிட்டார்? பழைய கடிதங்களின் கொத்து. ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை சிறையில் இருந்தபோது தன் மகள் இந்திராவுக்கு உலக வரலாற்றை விவரித்து எழுதிய நூத்தி எழுபத்தி ஆறு கடிதங்கள் தொகுக்கப்பட்டு எந்த பெயரில் தனி புத்தகமாக வெளிவந்துள்ளது?
உலக வரலாறு. புதிய இந்தியாவை காணல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜவஹர்லால் நேரு. ஊரக வரலாற்று காட்சிகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஜவஹர்லால் நேரு. இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.